வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேடிஎம் நிறுவனத்தில் தொடர் சறுக்கல், EPFO அதிரடி அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு போ புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பேடிஎம் மூலம் பிஎஃப் கிளைம்களை ஏற்கக்கூடாது என EPFO அதிரடியாக அறிவித்துள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய டிஜிட்டல் பண பரிவர்த்தனை நிறுவனமாக பேடிஎம் நிறுவனம் இயங்கி வந்தது. விதிமுறை மீறல் காரணமாக பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பேடிஎம் நிறுவனம் சேவை வழங்க ரிசர்வ் வங்கி தடை விதித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் சிக்கலில் சிக்கியுள்ளது பேடிஎம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி EPFO ஆனது அதன் அதிகாரிகளை பேடிஎம் பேமெண்ட் வங்கி மூலம் செய்யப்படும் கிளைம்களை ஏற்க வேண்டாம் என்று கூறியுள்ளது. நவம்பர் மாதத்தில் தான் பேடிஎம் பேமெண்ட் வங்கிக்கு கிளைம் தீர்ப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. தற்போது இந்த தடை அறிவிப்பு அதிரடியாக வெளியாகியுள்ளது. பேடிஎம் பேமெண்ட் வங்கிக்கு எதிரான நடவடிக்கை தொடர்ச்சியான இணக்கமின்மை காரணமாக எடுக்கப்பட்டது என பேடிஎம் மீதான இந்த நடவடிக்கை குறித்து ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஸோ பேடிஎம்மை இபிஎஃப்ல யாராவது கொடுத்துருந்தீங்கன்னா, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிடலாம். அதை உடனடியாக செய்யுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.